எவ்வளோ ப்ரோ சொல்கிறியா?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு. பல்லு சரி.
ரெண்டு பல்லு.
இங்கே நிற்கிறதெல்லாம் கிடாரிங்க, ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க பாருங்க. ஃபுல்லாக எல்லா கிடாரிங்க, பசு மாடு.
நாய் நாய் மாதிரி தான் கத்திருக்கு நீ செஞ்செல்லாம். நாய் குலைக்குது பாரு, சோறு போட்டாதான் என்ன ராத்திரி.
நம்ம பாய் எங்கேருந்து வரீங்க? ஆம்பூர் தான். எல்லாம் பசு மாடுங்கள்லாம் இங்கே வாரு நிறையா எல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு மூணு காளை இருக்குது. கணுக்குட்டி நல்லா அழகாக இருக்குதுங்க, சைனியாக. இங்கே ஒரு மூணு காளைகள் இருக்குது.
ஆமா,
இங்கே ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்க, நல்லா வாய்ச்சல் கண்ணுக்குட்டிங்க. எவ்வளோ ப்ரோ சொல்கிறியா?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு. பல்லு சரி.
ரெண்டு பல்லு. அப்படியே எல்லாம் பேர் சுத்தி போடுனா.
எங்கே நடக்கிறதுக்கே இடம் கிடையாதுங்க, எங்கே சுற்றி சுற்றி பிடிக்கிறது. ரெண்டே ரெண்டு போலங்க. எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாங்க. நல்லா சரியான சைஸில் இருக்க கூலி, நல்லா ப்ரீடுக்கு வந்து யூஸ் ஆகும். இங்கே நிற்கிறதெல்லாம் கிடாரிங்க, ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க பாருங்க. ஃபுல்லாக எல்லா கிடாரிங்க, பசு மாடு. நல்லா சூப்பராக இருக்குங்க பசு மாடுங்க, அருமையாக.
கடை கணக்கு அது அவனுக்கு செட் ஆகலண்ணா.
இப்படி தாங்க இருக்குது இன்றைக்கி வாணியம்பாடி. நல்லா நெருக்கமாக இருக்குங்க, போகிறதுக்கும் வழி இல்லை.
நம்ம பாய் எங்கேருந்து வரீங்க? ஆம்பூர் தான். இதெல்லாம் ஒரு கிடாரிங்க, நல்லா இருக்கு. சூப்பர் வளர்ப்பு கிடாரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரி தான், நல்லா இருக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்கு பாரு. ஓய் ஓய், இன்னும் வந்துட்டே இருக்குதுங்க, ஃபுல்லாக வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி அளவு கடந்த மாடுங்க வாணியம்பாடியில் மட்டும். எல்லாம் பசு மாடுங்கள்லாம் இங்கே வாரு நிறையா எல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. ஜெர்கிச்சு கீழே இழுத்துருச்சு. முடிஞ்சது முடிஞ்சிச்சு. இது
இதே மாதிரி தான் இருந்து சேவை கொடுத்துட்டேன்.
முடிச்சது முடிஞ்சிச்சா? ஒன்றுக்கு மேலையா? ஒரு லட்சத்து ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்குங்க அது. Super super. ரெண்டு காளைங்க நல்லா ஒரே மாதிரி இருக்குது. இதுவும் முடிஞ்சிருக்குங்க. இங்கேயும் சில காளையெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு மூணு காளை இருக்குது. கண்ணுக்குட்டி நல்லா அழகாக இருக்குதுங்க, சைனியாக. அழகை பாருங்க, இந்த கடைசி வரைக்கும் நிற்குதுங்க மாடு. வண்டி போகிறதுக்கே இடம் இல்லை, இந்த அளவுக்கு நிற்குது.
எவ்வளோ இதா? ஏ போடா கம்யூனிட்டி போடா.
நல்லா சூப்பராக இருக்கு. என்னண்ணா பல்லு அது? பல்லு அப்படியா? சரி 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 சரிண்ணா சரிண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ கேட்டாங்களா? சரி சரி. ஏகப்பட்ட மாடு இருக்கு, ஏகப்பட்ட மாடு இருக்கு. என்ன உள்ளே நிற்கவே முடியல இங்கே. எழுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம். வெளியவே நிற்கிறாங்க, அங்கெல்லாம் நிற்கவே முடியல, சேறு சகதியமாக இருக்குது உள்ளே, அதனால் இங்கேயே நிற்கிது. சரிண்ணா சரிண்ணா. இங்கே ஒரு மூணு காளைகள் இருக்குது. சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, மேலே கீழே வந்து விட்டுட்டேன். இங்கே ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்க, நல்லா வாய்ச்சால் கண்ணுக்குட்டிங்க. இல்லை காடு கண்ணுக்குட்டியாண்ணா? காடு கண்ணுக்குட்டிங்களா இல்லை வீட்டானது தான்? அது சந்தையை பார்த்தோன்னே மிரளுதுங்க. சரி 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 சரி. வீட்டை வளர்த்துதாங்க. சந்தையை பார்த்தோன்னா அப்படியே முறுக்கிக்கிட்டு நிற்கிது.